கடந்த 2012ஆம் ஆண்டு தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை காவல் நிலையத்தில் முன்னாள் ராணுவ வீரரான தெய்வத்தை ஜட்டியுடன் தரையில் உட்கார வைத்து கை கால்களில் விலங்கிட்டு அடித்து மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தென்மண்டல காவல்துறை தலைவரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ராணுவத்தில் பணிபுரிந்த போது தீவிரவாதிகளுக்கு எதிராக தான் திறம்பட செயல்பட்டதால் 2 பாராட்டு சான்றிதழ்கள் கிடைத்திருக்கிறது என்றும், அப்படிப்பட்ட ஒரு ராணுவ வீரருக்கு எதிராகவும் ஒரு அரசியல்வாதிக்கு ஆதரவாகவும் தேனி மாவட்ட காவல்துறையினர் செயல்பட்டு குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கிறார்கள் எனவும் முன்னாள் ராணுவ வீரர் தனது புகார் மனுவில் தகவல். தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான தெய்வம் மதுரையில் உள்ள தென்மண்டல காவல்துறை தலைவரிடம் புகார் மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் பேசுகையில்,
புரிஞ்சு ஓய்வு பெற்றுள்ளேன். எனது குடும்ப பிரச்சனை காரணமாக கடந்த 13 வருஷமாக காவல்துறையால் மிகப்பெரிய நான் கொடுமையில் நானும் என் குடும்பம் சந்திச்சு வந்துக்கிறேன். இதில் 8 வழக்குக்கு மேலே வந்து காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதில் 4 வழக்கு வந்து மாண்பு உயர் நீதிமன்றத்தில் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றியாச்சு. மீதி 4 வழக்கு வந்து ப்ரைவேட்டு வழக்கு நடந்துக்கிருக்கு. இந்த 8 வழக்கு எந்த ஒரு காவல்துறை அதிகாரி எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இதில் முக்கியமான ஒரு வழக்கு என்ன அப்படின்னா, நான் விடுமுறையில் வந்தபோது 22/4/2012 வந்து நான் காவல் நிலையத்துக்கு மயிலாடுதுறை காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க போனேன். புகார் கொடுக்க போனேன்னா என்னுடைய புகாரை வாங்காமல் காவல் நிலையத்தில் எஸ்ஐயும் காவலரும் என்னை சேர்ந்து அடித்து ஒரு இராணுவ வீரன்னு கூட பார்க்காம கையால் விலங்கிட்டு ஜட்டியோட உட்கார வச்சு என்னை சிறையில் அடைத்தாங்க. இதுக்கு நான் 13 வருஷமாக நான் போராடி சட்டப்பூர்வமாக போராடிக்கிட்டு இருக்கேன். நான் காவல்துறையில் கேட்கக்கூடிய என்னன்னா, நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்காக என்னை வந்து கையால் விலங்கிட்டு ஜட்டியோடு உட்கார வச்சு சிறையில் அடித்தாங்க? இதுக்கு தான் நான் பதில் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது. வேணுமென்றே என்னுடைய புகாரில் வந்து நடவடிக்கை எடுக்காமல் நீதிமன்றத்தையும் ஏமாற்றி வராங்க. நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, துறையான நடவடிக்கை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நடவடிக்கை எடுத்துருக்குன்னு கண்டெம்ட் போடும்போது அவர் பென்ஷன் போயிட்டார் 2013 அப்படின்னு சொல்கிறாங்க. பென்ஷன் போனவரை வந்து 2019 ஏன் அப்போ துறையான நடவடிக்கை எடுத்துட்டோம்னு நீதிமன்றத்தை ஏமாற்றினாங்க? இதே மாதிரி இராணுவத்திலேருந்து அனுப்பின லெட்டருக்கும் இவங்களா ஒரு பொய்யா ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணி நான் ராசி ஆகிட்டேன்ற மாதிரி சொல்லி ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட உள்துறை செயலாளர், தலைமை முதலமைச்சர் தனிப்பிரிவு, டிஜிபி, ஐஜி, டிஐஜி, நான் பார்க்காத அதிகாரி யாருமே இல்லை. ஆனால் இதனால் வரைக்கும் எனக்கு நீதி கிடைக்கல. என்னுடைய பிரச்சனையை எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லா ஆவணங்களும் என்கிட்ட இருக்குது. இது வந்து எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகணும். எனக்கு நடந்த கொடுமை இனி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். என்னுடைய பிரச்சனையை வந்து மாண்பு உயர் நீதிமன்றத்துக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் அனைவருக்கும் நீங்கள் இந்த புகாரை கொண்டு போய் சேர்க்கணும். எனக்கு நீதி கிடைக்கும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு நீங்கள் எனக்கு அண்ணனாக இருந்து இந்த மீடியா இந்த என்னுடைய விஷயத்தை எல்லாமே நீங்கள் எடுத்து போய் சொல்லணும்.
அடிப்படையில் என்ன பிரச்சனை? யார் மீது என்ன புகார்?
நான் என்னுடைய ஃபேமிலி பிரச்சனை ஹெச்மோபி ஃபைல் பண்ணேன்.
ம்.
அந்த விவாதத்தை வாபஸ் பெற சொல்லி என்னுடைய ஃபேமிலியோட சித்தப்பா வந்து அரசு வழக்கறிஞர், தேனி மாவட்ட அரசு வழக்கறிஞர், 10 வருஷமாக பணிபுரிஞ்சார். அவர் சொல்லி காவல்துறையை வந்து என்னை வந்து அராஜகம் பண்ணுறாங்க இது வரைக்கும். அதனால் வந்து எனக்கு நீதி கிடைக்கும்னு தான் நான் வந்துருக்கேன் சார்.
இப்போ உங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவி தரப்பில் என்ன சொல்கிறாங்க? குழந்தைகள் எதுவும் இருக்கா?
சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது சார்.
டிவோர்ஸ் கொடுத்தீங்க. இப்போ நீங்கள் டிஃபென்ஸ்லேருந்து ரிட்டையர் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் அந்த அரெஸ்ட் பண்ணாங்க.
இல்லை சார், நான் சர்வீஸில் இருக்கும்போதே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
சரி, இப்போ நீங்கள் சர்வீஸில் இருக்கும்போது என்ன ரெஜிமெண்ட் சார்? நீங்கள் அங்கேருந்து எதுவும் இருந்தா லெட்டர் பாதுகாப்பு
ரெஜிமெண்ட்லாம் லெட்டர் அனுப்பியிருக்காங்க சார். அந்த லெட்டர் வந்து மதிக்கிறதில்ல சார், காவல்துறை மதிக்கிறதில்ல.
என்ன ரெஜிமெண்ட்
13 இன்ஜினியர் ரெஜிமெண்ட்.
அப்படின்னு மெட்ராஸ் ஸ்டார்டிங்.
ஆமாம் சார். சார்
இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
என்னுடைய பிரச்சனையை வந்து காவல்துறையை வந்து நான் எல்லா அதிகாரிக்கும் தெரியப்படுத்திட்டேன், புகார் அனுப்பிட்டேன், நீதிமன்றம் போயிட்டேன். இவங்க வந்து நீதிமன்ற உத்தரவு கூட மதிக்கிறதில்ல. அதனால் என்னோடய பிரச்சனையை வந்து உங்கள் மூலியமாக அனைத்து மக்களும் கொண்டு போய் ரீச் ஆகி இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு எனக்கு உண்டான நீதி கிடைக்கணும். அதான் சார் என்னோட கோரிக்கை.
இல்லை, என்ன கிடைக்கும்? எதிர்மனுதாரர் யார்?
கிட்டத்தட்ட சார் என்னுடைய வழக்கில் வந்து நான் கொடுத்த புகார் 8 புகாருக்குமே காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
சரி சார், யார் அதில் எதிர்த்தரப்பு யார் அது சொல்லுங்கள்.
16 காவல்துறை அதிகாரிகள் சார்.
ம்.
2 எஸ்பி இருக்காங்க, 3 டிஎஸ்பி இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் 4 இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் 2 இன்ஸ்பெக்டர் இருக்காங்க.
ம். காவல்துறை ஏன் உங்களை இந்த மாதிரி திடீர்னு உங்களை கைது பண்ணியிருக்காங்க?
அதுதான் அந்த தேனி மாவட்ட அரசு வழக்கறிஞர் டிகேஆர் கணேசன் தூண்டு அவர் சொல்லித்தான் அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க சார்.
அவருக்கு உங்களுக்கு என்ன?
அவங்களுடைய அண்ணன் தான் கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி இருந்துச்சு.
சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி மோட்டிவேஷனில் எதாவது சொல்கிறாங்க.
இதெல்லாம் பண்ணுறாங்க சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் தெய்வம் சார்.
எந்த ஊர் சொன்னீங்க?
நான் மயிலாடுதுறை சார்.